வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் காஞ்சிபுரத்தில் எவ்வளோ மழை பாருங்க. நான் வேறு வண்டி நிறைய காய் வேறு எடுத்துன்னு வந்துட்டேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போல்லாம் தெரு மேலே காய் விற்கிறதில்ல. சரி, நிறைய பேர் நான் தெரு மேலே காய் விற்கிறதுனால யூடியூப் பார்த்துட்டு நீங்கள் ஏம்மா ஒரே இடமா கொட்டி விற்கலாம்ல, நாங்களும் வந்து வாங்குவோம்லான்ட்டு இந்த சைடு கலெக்டர் ஆஃபீஸு பக்கம்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் விஷயம் தெரியாமல் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ஹவுசிங் போர்டான மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்து பக்கவாட்டிலாம் காலி இடம் இருக்குல்ல, இங்கே வந்து கொட்டி விற்றுன்னு இருந்தேன். ரெண்டு நாளாக நகராட்சிக்கும் நான் வந்து பில்லு கட்டின்னு இருந்தேன். இன்னொரு சிக்கல் என்னென்னா, எனக்கு நம்ம கிராம பக்கம்லாம் நம்ம பொது இடத்தெல்லாம் உரிமை கொண்டாட மாட்டோம்ல, எந்து உண்டுன்னு யார் வந்தாலும் எல்லாருக்கும் உரிமை இருக்குதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் வந்து சிட்டிலாம் அப்படி இல்லை. நான் ஃபஸ்ட்டு அந்த இடத்துல போட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா அவர் டாக்டரு, அவர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கார் விடுவோம் அப்படி ஆமாம் அப்படி வா தள்ளி கார் விடுவோன்னு சொல்லிட்டு நான் வரத்துக்கு முன்னாடியே அவர் கார் விட்டுட்டாரு. அவர் டீசெண்டாகவும் சொல்லிட்டாரு, ஏன்னா எங்களுக்கு ரெண்டு வண்டி, ஒரு வண்டி உள்ளே விடுவோம், ஒரு வண்டி நாங்கள் மேலே தான் விட முடியும், வெளியே விட்டாலும் போகிற வர வழிக்கெலாம் வந்து விட முடியாதுமா அப்படின்னுட்டாரு. சரி, அந்த இடமும் பள்ளமாக இருந்தது. சரி சரிங்க சார் அப்படின்ட்டு அங்கேருந்து ஒரு அஞ்சு அடி தான், அஞ்சு அடியிலேருந்து இங்கே வந்து நான் நேற்று கடை போட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீட்டில் பாருங்க, இங்கே பாருங்க, நாலு அடுக்கு அந்த வீடு அங்கே இருக்குது, ரோடு இங்கே இருக்குது, அதுக்கு மேலே தான் மெயின் ரோடு. இங்கே வந்து போட்டுக்கின்னு இருக்கிறோம். ஆனால் வந்து அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, இல்லைம்மா நாங்கள் வந்து இது போகிற வர வழியை எங்களுக்கு வழி வேணாம், அவங்க வீட்டு வழியாக நாங்கள் போக முடியாது அப்படின்றாங்க. எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. ரோடு அந்த பக்கம் எல்லாருக்கும் பொது வழி தானே ரோடு, எல்லாருக்குமே மெயின் ரோடு. இது வந்து காவா, இந்த காவாக்கு மேலே இவங்க அந்த இது மாதிரி போட்டு மேலே ஏறி வராங்க போல். இங்கேயும் வந்து காய் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வண்டி வந்து விட்டுட்டாங்க. இப்போ வெடிகாலம் போய் காயெல்லாம் வாங்கின்னு வந்துட்டு இது பாருங்க, கொட்டுற மழையில நின்றுங்கிறோம். காய் வந்து நீங்கள் இறக்காதீங்க, நகராட்சிக்கு நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் வந்து நகராட்சி வந்த பிறகு கீழே கொட்டிக்குங்க அப்படின்னுட்டாங்க. சரி, முன்னேறும்போது ச பல தடைகள்லாம் வரும், அவங்க கூடலாம் நம்ம வாக்குவாதம் பண்ணக்கூடாது. சரி, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அப்புறம் முன்னேறும்போது நிறைய தடைகள் வரும், உங்களை முன்னேற விடாமல் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக பொருட்படுத்தாதீங்க. முன்னேறணுன்னா ஒரு பழமொழி இருக்குது, என்னன்னா முன்னேறணும்னு நினைத்தா நம்ம வந்து காரணம் காட்டக்கூடாது, நம்ம வந்து இலக்கு மட்டும்தான் அடையணும். அதனால் இலக்கு மட்டும் நோக்கி ஓடணும். நமக்கு உண்டான இடம் கண்டிப்பாக இருக்கும், அதை தேடி கண்டுபிடிச்சி கண்டினியூவாக நம்ம வந்து வியாபாரம் பண்ணுவோம். வியாபாரத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் காய்கறி வியாபாரம் விட மாட்டேன். உங்ககிட்ட பதிவு பண்ணுற கஷ்ட நஷ்டங்க. ஓகேவா? பாய். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பாய்.